நீங்கள் குரூப் 4ல் 145 மார்க்குக்கு கீழே எடுத்துருக்கிறீங்களா? உங்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் இருக்குது. அது யார் யாருக்கெல்லாம் என்னென்னலாம் தேவை, யார் யாருக்கு கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குரூப் 4 மார்க்குக்கான குரூப் 4 தேர்வுக்கான கட் ஆஃப் மார்க் வந்து நிறைய இந்த வருஷம், அதாவது எந்த வருஷம் இல்லாத இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப குறைய போகுது. நீங்கள் 145 மார்க்குக்கு கீழே மார்க் எடுத்திருந்தா கூட இந்த வருஷம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அது எப்படி, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், மறுதேர்வு நடக்குமா, கட் ஆஃப் மார்க் எந்த அளவுக்கு குறையும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வருஷமுமே இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் குரூப் 4ஓட கட் ஆஃப் மார்க் வந்து கண்டிப்பாக குறைய தான் போகுது. இல்லை வந்து நமக்கு ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று நடக்க தான் போகுது. இதில் வந்து நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னும் சிறிது நாட்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா TNPSC தரப்புலேருந்து நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் வந்து சொல்லுவாங்க. ஒன்று கட் ஆஃப் மார்க்கு குறைப்பாங்க, இல்லை வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான நிகழ்வு வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் 4 எழுதுனவங்களுக்கு, அதாவது வருஷ கணக்காக குரூப் 4 படித்து குரூப் 4 எழுதி அதற்காகவே உங்கள் லைஃப்பையே கொடுத்த எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சான்ஸ் கிடைக்க தான் போகுது. நிறைய பேருக்கு இதனால் வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. யார் யாருக்கெல்லாம் முக்கியமாக கிடைக்க போகுது, என்னென்னலாம் அதுக்கு தேவை, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு குறைவான மார்க் வந்து இருந்தாலுமே உங்களுக்கு கிடைக்கும், அது எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் படித்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 145 இல்லை ஒரு 135 மார்க்கான நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் கிடைக்கும். நீங்கள் விஏஓக்கு நீங்கள் வந்து இல்லாட்டிலும் உங்களுக்கு டைப்பிஸ்ட்டாக கிடைக்கும், இல்லை வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. வேறு வழியே இல்லை. குரூப் 4 அவங்க TNPSCலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் இந்த தடவை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா தப்பு வந்து அவங்க மேலே தான். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து இந்த அளவுக்கு டஃப்பாக எடுத்துருக்குறாங்க. இதை வந்து அவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலை அப்படின்னா தமிழகத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க தரப்புலேருந்து, TNPSC தரப்புலேருந்து நமக்கு ஏதாவது ஒன்று அவங்க பண்ணி தான் ஆகணும். ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணால் எந்த அளவுக்கு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ நமக்கு இந்த வருஷம் கால்ஃபர் பண்ணும்போது 4000 வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் இந்த ஒரு 6 மாத காலம் அவங்க இடைவெளி விட்டதில் அதில் ஒரு 2000 3000 பேர் கூட இந்த TNPSCலேருந்து ரிட்டையர்ட் ஆகிருக்கலாம். கண்டிப்பாக ஒரு 2000த்துலேருந்து ஒரு 3000 வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி விடுவாங்க. இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு கட் ஆஃப் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு கட் ஆஃப் வருது. இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பரே நமக்கு ரொம்ப டஃப்பாக இருக்குது, ரொம்பவே டஃப்பாக இருக்குது. யாருமே வந்து ஒரு 150க்கு மேலே மார்க் வராது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக தான் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு கட் ஆஃப் மார்க்கே வந்து விஏஓ அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பில் கலெக்டர் இவங்க எல்லாருக்குமே வந்து 150 மார்க்கு தான் கட் ஆஃப் வரும்னா, அதுக்கு கீழே கீழே நமக்கு ஸ்டெனோவாக இருக்கட்டும், டைப்பிஸ்ட்டாக இருக்கட்டும், வனக்காவலர், இந்த மாதிரி நிறைய போஸ்டிங்ஸ் அடுத்தடுத்து நிறைய போஸ்டிங்ஸ் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பார்த்து வந்தீங்க அப்படின்னா இன்னுமே கட் ஆஃப் மார்க் வந்து குறைய தான் போகுது. அப்போ வந்து இந்த 100லேருந்து 150 மார்க்குக்குள்ளே அட்லீஸ்ட் ஒரு 110லேருந்து 150க்குள்ளே எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்களோ நீங்கள் எடுத்திருந்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயுமே PSTM நீங்கள் வச்சுருக்கீங்க, அதாவது தமிழ் வழி கல்வி பயின்றவங்க அப்படின்ற இருக்க பட்சம் இப்போ வந்து குரூப் 4 படிக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வழி கல்வி படிக்கிறதில்லை. 10 பேர் குரூப் 4 இருக்காங்களா, அதில் 2 பேர் 3 பேர் தான் இந்த தமிழ் வழி கல்வி பயின்றவங்களாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து தமிழ் வழி கல்வி பயின்றவங்களாக இருந்தீங்க, ஆனால் 100லேருந்து 150 மார்க்குள்ளே இருக்குது என்னோடய மார்க்கு, ப்ளஸ் நான் தமிழ் வழி கல்வியும் படிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. அதற்கப்புறமா இரண்டாவது விஷயம் என்னென்னா விடோ கேட்டகரி, விடோ கணவனால் கைவிடப்பட்ட இந்த மாதிரி கேட்டகரி உள்ளவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் இந்த மார்க்குக்குள்ளே நீங்கள் எடுத்திருந்தீங்க, ஏதாவது ஒரு கம்யூனிட்டி கீழே நான் வரேன், நான் வந்து ஜென்ரல் வந்து சொல்லலை, ஏதாவது ஒரு கம்யூனிட்டி கீழே நான் வருவேன், ப்ளஸ் எனக்கு விடோவில் வந்து இந்த ப்ரையாரிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, உங்கள்கிட்ட இருக்குது, அதுக்கான ப்ராப்பரான சர்டிஃபிகேட் நான் அப்ளிகேஷன் அப்போவே இந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டேன் அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கும் இந்த வருடம் கண்டிப்பாக வந்து சான்ஸ் இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. அட்லீஸ்ட் வந்து நீங்கள் ஒரு 110 மார்க்கானால் நீங்கள் எடுத்திருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசபிலிட்டி பர்சன்ஸ், அதாவது மாற்றுத்திறனாளியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. அதற்கான சான்றிதழ், அதாவது மாற்றுத்திறனாளிக்கான அடையாள சான்றிதழ் வச்சுருக்கணும். அதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்சன்டேஜ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 50%க்கு மேலே நீங்கள் இருக்கிறீங்க, மாற்றுத்திறனாளி 50%க்கு மேலே நான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு 100 மார்க்குக்கு மேலே தான் நான் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தடவை நீங்கள் எக்ஸாம் எழுதி ஒரு 110 மார்க்கோ இல்லை 105 மார்க்கு இல்லை 115, 120 இந்த மாதிரி எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலுமே இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நார்மலாகவே வந்து இந்த டிசபிலிட்டி பர்சன்ஸ்க்கு கட் ஆஃப் மார்க் வந்து குறைய தான் குறையும். ப்ளஸ் இந்த வருஷம் வந்து ரொம்ப கொஷின்ஸ் பேப்பர் வந்து டஃப்பாக இருக்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதே வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கிறேன், என்கிட்ட எந்த வித கம்யூனிட்டிக்குள்ளேயும் நான் வரமாட்டேன், ஆனால் ஜென்ரல் கேட்டகரி என்கிட்ட ஏதாவது முதல் தலைமுறை பட்டதாரி, PSTM, அப்புறம் வேறு ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அட்லீஸ்ட் ஒரு 130 to 150க்குள்ளே நீங்கள் மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தடவை வந்துடுவீங்க. அதாவது குரூப் 4க்காகவே வருஷம் வருஷம் நான் படித்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து இந்த தடவை வந்து நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், எனக்கு வந்து ஒரு 130லேருந்து 140க்குள்ளேயான மார்க் வந்து வந்துடும், இல்லை 120லேருந்து 140க்குள்ளேயான மார்க் வந்துடும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா, அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு ஆல்ரெடி மார்க் எவ்வளோ அப்படின்றது எக்ஸாக்டாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மார்க்குக்குள்ளே நான் வருவேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த தடவை கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ யாருமே எந்த தவறான முடிவும் வந்து எடுக்காதீங்க. கண்டிப்பாக இந்த தடவை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த தடவை வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.